வணக்கம். நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ, எந்த வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, என்னோடய சேனலில் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இது எல்லா குடும்பத்துலையும் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, பட் நீங்கள் செயல்படுத்த மறந்துருக்கலாம். ஆனால் என்னோடய சேனல் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை செயல்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன்னா, எல்லோரும் வந்து ஃபோனில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். இப்போ ஒரு கல்யாண நாள், ஒரு ஃபங்க்ஷனு, வீட்டில் ஒரு பர்த்டே செலிப்ரேஷனு, ஒரு கெட் டுகெதர், இதெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பெண்கள் பர்டிகுலராக வந்து நிறைய பெண்கள் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்காங்க, லோன்லியாக இருக்காங்க, நிறைய கடனில் இருக்காங்க, நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்காங்க, குழந்தைங்களோட இருக்காங்க, குழந்தை இல்லாமல் இருக்காங்க. இப்படி நிறைய கேட்டகரி ஆஃபில் வந்து பெண்கள் இருக்காங்க. அப்படியாப்பட்ட நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்கல்ல, இந்த ஸ்டேட்டஸில் நீங்கள் உங்களோட ஹாப்பினஸை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு சேஃபு. ஏன்னா கற்புங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ரெண்டாவது, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்க, ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து உடம்புல வலு அதிகம், தெம்பு அதிகம்னு. குழந்தை பெக்கும்பொழுது எவ்வளோ பெரிய வலியை சுமந்து பெக்கிறீங்கன்னு. அது கடவுள் கொடுத்த வரம் ஏதோ ஒன்று அந்த நேரத்தில், அந்த டைமத்தில். அதே ஆண்களாக இருந்தாலும் குழந்தை பெற்று தான் ஆகணும். அதுக்கு விட்டுட்டு இடையில வந்து நீ ஃபைட் பண்ணு, பஞ்ச் பண்ணு, 10 பேரை அடித்து கொல்லுன்னா கண்டிப்பாக பெண்களால் முடியாது. கோடியில் யாரோ ஒருத்தருக்கு அந்த பேலன்ஸ் இருக்கலாம், பண்ணுவாங்க. அப்போ எல்லா விமன்ஸும் பண்ணுவாங்கன்னா கிடையாது. அப்படி பெண்களுக்கு தெம்பு இருந்தால் எதுக்கு இவ்வளோ பாலியல் பலாத்காரம் நடக்குது, எதுக்கு இவ்வளோ பெண்கள் சாகுறாங்க, இதில் அடிபடுறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். அதனால் பெண்களுக்கெல்லாம் உண்மையிலேயே அவ்வளோ ஹெல்த்லாம் கிடையாது, தெம்புலாம் கிடையாது. அதுவும் இப்போ எல்லோரும் மருந்து, காய்கறிகள், ஹைப்ரிட் சாப்பிட்டுருக்கோம். ஸோ நமக்கு அவ்வளோ ஹெல்த் கிடையாது. ஸோ உங்களுக்கு சேஃப்டி நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஆனால் உங்களுக்கு பிரச்சனையை நீங்களே தான் வர வச்சுக்கிறீங்க. ஏன் எப்படி பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்கல்ல, இந்த ஸ்டேட்டஸில் உங்களோட ஹாப்பினஸை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டத்தை ஏன் ஷேர் பண்ணுறீங்க? ஏன் எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு மனநிலை சுச்சுவேஷன் சரியில்லை, இன்றைக்கி நான் கடனில் இருக்கேன், நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படி ஒரு கடனில் இருக்கீங்களா, வாயை திறந்து நீங்கள் யார்கிட்டயே கேட்டுடலாமே, நான் கடனில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சு அதை கேட்கறதுனால என்ன ஆக போகுது? நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் 10 பேர் ஃப்ரெண்டாக இருக்காங்க, வாட்ஸ்அப் இருக்காங்கன்னா ஓகே, நீங்கள் வைக்கலாம். அது நீங்கள் வைக்க மாட்டீங்க. ஏன்னா அது ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம், இமேஜ் ப்ராப்ளம். ஃபேமிலிக்குள்ளேயே வந்து எப்படிலாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறா, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க பாருன்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதை மாதிரி வைக்க மாட்டீங்க. நிறைய அதர் பர்சன், வெளில இருந்து நிறைய பர்சன், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, ஒரு 100 காண்டாக்ட் இருக்குது, 200 காண்டாக்ட் இருக்குன்னா தான் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைப்பீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு போய் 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 வாட்ஸ்அப்பில் பார்க்குறது. அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் எனக்கு தெரியல, சொல்லுங்கள் எனக்கு. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க, என்ன பெனிஃபிட் உங்களுக்கு, என்ன ஆதாயம்? ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒரு பையன் பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மேரேஜ் ஆகி குழந்தையோடு இருக்கீங்க, ஹஸ்பண்டோடு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, மனநிலை சரியில்லை. யார் பெண்கள் வந்து ரொம்ப பலவீனமானவர்கள். ஏதாவது ஒரு கஷ்டத்தில் யார் தோள் சாயணும், நம்மக்கிட்ட அன்பாக ஆறுதலாக யாரும் பேச மாட்டாங்களா அப்படின்லாம் தோணும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, அதை பார்த்துட்டு யாரோ ஒரு தேர்ட் பர்சன் என்னாச்சு, ஏன் எனக்கு ஏதோ சரியில்லை, நைட்டு கனவு கண்டேன், நீ ரொம்ப ஏதோ பிரச்சனையில் இருக்க மாதிரி, கஷ்டத்தில் இருக்க மாதிரி அப்படி சொல்லுவாங்க. நம்ம உடனே அதை நம்பிடுவோம். அவன் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு தான் வந்திருப்பான். பட் அவங்க சொன்ன உடனே உங்களுக்கு ஏதோ காந்தத்தை போட்டு இழுத்த மாதிரி ஒரு வார்த்தை உங்களுக்கு நீங்கள் நம்பிடுவீங்க. உண்மையிலேயே அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அவன் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு தான் வந்திருப்பான். வர்றதுனால என்ன ஆகும்? ஓகே, நீங்கள் கேட்ட பணமும் கிடச்சிரும். கொஞ்ச நாள் கழித்து அந்த பணத்தை உங்களால் கொடுக்க முடியலன்னா அங்கே என்ன கொஸ்டின் அவங்க வைப்பாங்க தெரியுமா? ஒன்று என்கிட்ட வா அப்படின்னு ரொம்ப ரூடாக கேட்கலாம், ரொம்ப ஹார்ஷாக கேட்கலாம். இல்லையா அன்பாக அப்படியே பேசி பேசி செலவுக்கு பணம் கொடுத்து கொடுத்து, நீ பணத்தில் தானே வீக்காக இருக்க, உனக்கு பணம் தானே பிரச்சனை அப்படின்னு அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து உங்களை ஈர்க்க பார்க்கலாம். நீங்களும் போய் ரெண்டு ஆப்ஷனுக்காக நீங்கள் இறங்கிடுவீங்க. ஒன்று, கஷ்டத்தில் உதவுனானே திரும்பி இன்ன வரைக்கும் கேட்கலையேன்ற ஒரு காரணம். ரெண்டாவது வந்து நம்மளால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது, ஸோ நம்ம போய் தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. இதனால் என்ன ஆகும்னா உங்கள் ஹஸ்பண்டை இழக்கிற விஷயம் நடக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டை இழக்கிற சுச்சுவேஷன் வரலாம். ரெண்டாவது, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்கன்னா குழந்தைங்க பிஞ்சிலேயே கெட்டு போயிடும், கண்டிப்பாக கெட்டு போயிடும். அப்பாவும் போயிட்டாங்க, அம்மாவும் போயிட்டாங்க, அதுங்க சூழல் சரி இருக்காது. இப்போ குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டு உங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சிட்டாங்களா பிரிஞ்சிட்டாங்களா அப்படிலாம் கேட்கும்பொழுது அதுங்க மென்டலி டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. ஸோ பிள்ளைங்களோட ஃப்யூச்சர், எதிர்காலம் வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகும். நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன தவறு, இந்த ஒரு விஷயந்தான், நீங்கள் வைக்கிற ஒரு ஸ்டேட்டஸு எந்த ரேஞ்சுக்கு எந்த லெவலுக்கு போகணும்னு உங்களுக்கு தெரியாது. இந்த லெவலுக்கு போகும். இது போயிருக்கு, நான் பார்த்துருக்கேன், நான் ஆறுதல் சொல்லியிருக்கேன், அதனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். புரிஞ்சுதா? நிறைய இடங்கள்ல இதுக்கு நான் ஒரு ஹாஸ்டல் இன்சார்ஜராக இருந்திருக்கேன், நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் இந்த கேட்டகரியில். ஸோ நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. 100 பேருமே உங்களுக்கு உதவி செய்கிற இடத்துல அவங்களும் இருக்க மாட்டாங்க. யாரோ ஒரு பர்சன் வந்து உதவி செய்யணும்னு நினைப்பாங்க, அவங்கள்ட்ட இருக்காது. உதவி செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்கள்ட்ட இருக்கும். அவ்வளோதான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. ஸ்டேட்டஸ் வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, கண்டிப்பாக சேஃப்டி கிடையாது. ஸ்டேட்டஸ் வைக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது உங்கள் எதிர்காலத்தையே கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால என்ன ஆகிட போகுது, என்ன மாறிடும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஒரு 10,000 கடனில் இருக்கீங்க, மாறிடுமா? கிடையாது. உங்கள் வீக்னஸை தான் கேட்ச் பண்ணுவாங்க. உங்கள் வீக்னஸை பிடிச்சிட்டு, ஓ இவன் இந்த மைண்ட் செட்டில் இருக்கா, இந்த நேரத்தில் போய் நம்ம தட்டி கொடுத்தோன்னா சாஞ்சிருவா, அடிக்ட் பண்ணிடலாம். அது தப்பான விஷயந்தான். அது இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் தப்பாக முடிஞ்சுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எப்படி உங்களை கேரி பண்ணுவீங்க? கண்டிப்பாக முடியாது. அதனால் பர்டிகுலராக அதிகபட்சம் கிராமத்தில் உள்ள பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செய்கிறாங்க.
என்ன பிரச்சனை இருக்கட்டும், வீட்டில் வச்சு பேசுங்க, ஹஸ்பண்டுக்கிட்ட பேசுங்க, உங்கள் வீட்டு சொந்தக்காரவங்கள்ட்ட பேசுங்க, உங்களுக்குள்ளேயே பேசிக்கோங்க. ஸ்டேட்டஸில் ஹாப்பினஸை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்டு ரொம்ப மோட்டிவேஷனானது அப்படி பண்ணுங்கள். நான் வந்து தனியாக இருக்கேங்கிறத ஸ்டேட்டஸில் போடுறது, நான் கடனில் இருக்கேங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, நான் மாசமாக இருக்கேங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, எனக்கு அபார்ஷன் ஆகிட்டுங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, நான் வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு பண்ண 2 கோடு விழுந்திருக்குங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டுங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, என் ஹஸ்பண்டு இறந்துட்டாருங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, நான் இந்த மனநிலையில் இருக்கேங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது, என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டாங்கிறத ஸ்டேட்டஸ் போடுறது. நீங்கள் அன்னன்னைக்கு அந்தந்த செகண்ட் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்கிறத அப்டேட் பண்ணுறது தான் ஸ்டேட்டஸ், சரிங்களா? அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையவே கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. இந்த ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அவாய்ட் பண்ணுற வரைக்கும் அது உங்களுக்கு வந்து அன்சேஃப்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஃபோனுங்கிறது யூஸுக்கு மட்டும்தான். கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் வச்சுட்டு வேலையை பாருங்கள். அந்த ஃபோனை எதுக்கு ரொம்ப வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்தாச்சு. அந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸை நீங்கள் ஏன் இப்படி தப்பாக யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸ்டேட்டஸுங்கிறது ஹாப்பி மூமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சேட் மூமெண்ட்டை கண்டிப்பாக ஷேர் பண்ணாதீங்க. ஆஸ் அ விமனாக உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஓகே, என்னோடய எல்லா வீடியோஸும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி இந்த வீடியோஸ் வந்து பர்டிகுலராக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குற நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு தான். ஸோ எனக்கும் வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நான் இதை ஒரு பெரிய கடமையாகவும் பெரிய உதவியாகவும் பெரிய நன்றியாகவும் நான் எடுத்துப்பேன். ப்ளஸ் வந்து என்னோடய அனுபவத்தை மட்டும்தான் என்னோடய சேனலை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸாக இருக்கட்டும், லென்த் வீடியோஸாக இருக்கட்டும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.